நீங்கள் யூடியூப்பில் நிறைய motivational video பார்க்குறீங்களா? நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுறீங்களா? ஆனால் நாளைக்கு எப்போவுமே வராது. காரணம் என்ன தெரியுமா? நம்ம வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சுத்தமாக வேலை செய்யலை. அந்த ட்ராப்பில் நிறைய பேர் வந்து சிக்கிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், பார்க்குறதோட மட்டும் விட்டுருவோம். வேறு எதுவுமே நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். டைம் மேனேஜ்மெண்ட், சக்ஸஸ் ரொட்டீன் எல்லாமே தெரியும், ஆனால் ஃபாலோ பண்ணுறதில்ல. சரி, நீங்களும் அந்த ட்ராப்பில் இருக்கீங்களா? வீடியோ பார்த்ததும் இன்ஸ்பிரேஷன் வரும், ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுவோம். ஒரு மோட்டிவேஷ்னல் புக்கோ இல்லை ஏதோ படிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கில் சொன்னதை வந்து நம்ம ரியலாக ட்ரை பண்ணலான்னு நினப்போம். பட் ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுவே வந்து ஒரு ஹேபிட்டாக மாறிடுது. இதுதான் ட்ராப். சுற்றி சுற்றி தேடுறேன்னு நினச்சி வேறு எதுவும் செய்யாமல் இருக்கிறது. சரி, அதுக்கு என்ன, அதாவது என்ன தெரியுமா, நம்ம வந்து பயப்படுறோம். ஸ்டார்ட் பண்ண முடியுமா, ஃபெயிலியர் வந்துடுமா, ஏதாவது தப்பாக போயிடுமா, அந்த பயத்தினால தான் இன்னொரு வீடியோ, இன்னொரு புக், இன்னொரு பிளான் அப்படின்னு சொல்லி நம்ம போய்கிட்டே இருக்கோம். இப்போ நான் என்ன தான் செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த ட்ரை பண்ணுங்கள். எல்லா நாளும் நீங்கள் ஒரே ஒர்க்கை தான் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். ஒரு பேட் ஹேபிட்டை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் எழுந்தோடனே ஃபோன் பார்ப்போம்ல, அது மாதிரி ஒரு ஹேபிட்டை 21 டேஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறதெல்லாம் ஓகே தான். பட் நம்ம வந்து ட்ரை பண்ணால் மட்டும்தான் நம்மளோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? எதையாவது இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, பட் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்ன விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.